ஸோ வணக்கம் நண்பா, நான் தான் உங்கள் K G B gaming Tamil channel. So இன்றைக்குள்ள வீடியோவில் என்ன பார்க்க போனால், எல்லாத்துக்கும் இனிய Happy Christmas நல்வாழ்த்துக்கள். ஸோ கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள். அதாவது கிறிஸ்மஸ் ஸ்பெஷலாக இன்றைக்கி வந்து என்ன பண்ண போகிறோம்னா, நம்மளோட கன் கலெக்ஷன் போட போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து இதோட கன் கல நம்ம அந்த ஒரு ஈவெண்ட்டை முடிச்சாச்சு. அதாவது அந்த ஒரு கன்று வந்து எடுக்க போகிறோம், சரிங்களா? எக்ஸாமேட் அந்த ஒரு விண்டர்லாம் அந்த ஒரு கன் ஸ்கின்னை வந்து நம்ம எடுக்க போகிறோம். வீடியோ போகிற நாளைக்கு நாளைக்கு பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் வரும், கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் போடுற வீடியோ உங்களுக்கு டக்கு டக்குன்னு நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே, வாங்க முத வந்து இதில் இது ஏதோ ஒன்று கொடுத்துருக்கான். முத இது என்ன ஸ்பின் பண்ணி பார்த்துருவோம். இது ஒன்று ஸ்பின் பண்ணிடுவோம். ஏன்னா இது வந்து நான் கன் கலெக்ஷன் வந்து என் சேனலில் இது ரெண்டு ரெண்டே ரெண்டு கலெக்ஷன் தான் போட்டிருப்பேன், ரெண்டு ஆட்டம் தான். ஏன்னா அதுக்கு மேலே அப்புறம் நான் போடவே இல்லை. இது எப்படி ஸ்பின் கிடச்சிட்டல இது. சரி வாங்க அந்த எக்ஸாமேட் ஒன்று எடுத்துருவோம். எக்ஸாமேட்டை எடுத்தாச்சுங்க. ஓகே, எக்ஸாமேட்டை தூக்கியாச்சு. இப்போ வாங்க நம்மளோட கன் கலெக்ஷன் பார்ப்போமா. இது என்னடா இது ஏன் காட்டுது? சரி வாங்க நம்மளோட கன் கலெக்ஷன் பார்ப்போம். ஸோ டக்கு டக்குன்னு முடிச்சிடுவோம் வீடியோ, ரொம்ப வளவலன்னு போகக்கூடாது. கிட்டத்தட்ட ஒரு எட்டு நிமிஷத்தில் முடிக்கணும்னு பார்க்கணும். எம் ஃபோர் எம் ஒன்று பன்னெண்டு இருக்குது நம்மக்கிட்ட, பார்த்துக்கிடுங்க. ஏன்னா மொ மொத்தமாக கா ஒன்று ஒன்றா காட்டணும்னா நேரம் ஆகும். நம்ம டக்கு டக்குன்னு அப்படியே காட்டிடுவோம். ஏகே மொத்தம் பதினேழு இருக்குது. ஈஓ இதெல்லாம் சேர்த்து கலெக்ஷன் பார்த்துக்கிடுங்க. பதினேழு ஏகே இருக்குது, ஏகே கன் கலெக்ஷன். அப்புறம் ஸ்கேர் வந்து பத்து இருக்குங்க நம்மகிட்ட, ஸ்கேர் பார்த்துக்கிடுங்க. அப்புறம் க்ரோஸாக நம்மகிட்ட பத்து இருக்குது, க்ரோஸாக நம்மகிட்ட பத்து இருக்குது கலெக்ஷன். ஒரு ஃபார்மஸ் ஃபார்மஸ் நம்மகிட்ட பத்து இருக்குது. என்னடா எல்லாம் பத்து பத்து இருக்குது, ஆச்சரியமாக இருக்குது. பத்து பத்து இருக்குது. எக்ஸாமேட்டு எட்டு இருக்குது. இந்த ஒரு எக்ஸாமேட்டு நம்ம இப்போ எடுத்தோம்னா அதெல்லாம் சேர்த்து மொத்தம் எட்டு எக்ஸாமேட் இருக்குது. ஏ நைன் ஃபோர் பதினொன்று இருக்குங்க. பிளாஸ்மா நம்மகிட்ட நாலு இருக்குது. ஏவிஜி வந்து ஒம்பது இருக்குங்க. ஃபேராஃபுல்லு நம்மகிட்ட ஏழு இருக்குது. லெஜெண்டரி என்கிட்ட கிடையாது ஃபேராஃபுல்லு. இப்போ இந்த ஒரு பொட்டு பொட்டு சரவடியாக பேர் நல்ல பேராக கிங்ஃபிஷர், இது வந்து நம்மகிட்ட ஏழு, ஒன்று டைமிங்ஸில் இருக்குது. அப்போ ஆறு கன்று தான் நம்மகிட்ட இருக்குது, ஓகேங்களா? அப்புறம் ஜி தேர்ட்டி சிக்ஸ் வந்து நம்மகிட்ட மூணு இருக்குங்க. ஓகே, அது முடிஞ்சு. அடுத்த எம் ஃபோர்டீன் நம்மகிட்ட வந்து பத்து இருக்குது. எஸ்கேஎஸ் வந்து நம்மகிட்ட ஆறு இருக்குது. எஸ்பிடி ட்ராகனோவா வந்து நம்மகிட்ட மூணு இருக்குது. உட்பேக்கர் வந்து நம்மகிட்ட ஒம்பது ஸ்கின் இருக்குது. ஏசிஏடி வந்து நம்மகிட்ட மொத்தம் ஏழு ஸ்கின் இருக்குது. ரெண்டு லெஜெண்டரி வெறித்தனமாக இருக்கும், இதுக்கு ஸ்கின்னு கிடையாது. அப்புறம் இந்த ஒரு எம் டூ ஃபார்ட்டி நைன் வந்து அந்த கன்று டூ ஃபார்ட்டி நைன் வந்து நம்மகிட்ட மூணு இருக்குது. அப்புறம் எம் சிக்ஸ்டி வந்து நம்மகிட்ட ஏழு ஸ்கின் இருக்குது. விண்டர்லேண்டுக்கு ஒன்று உண்டு. அப்புறம் இந்த ஒரு ஸ்கின்னு வந்து நம்மகிட்ட மொத்தம் மூ மூணு ஸ்கின் இருக்குது. அப்புறம் யூஎம்பி வந்து நம்மகிட்ட மொத்தம் பன்னெண்டு ஸ்கின் இருக்குது. அதில் ஒன்று டைமிங்ஸு, பதினோரு ஸ்கின்னு தான் இருக்குது.
எம்பி ஃபைவ் வந்து ஒம்பது ஸ்கின் இருக்குது, இவோவும் இருக்குது நம்மகிட்ட. அப்புறம் விஎஸ்எஸ் வந்து நம்மகிட்ட ரெண்டே ரெண்டு ஸ்கின் இருக்குது. எம்பி ஃபார்ட்டி வந்து நம்மகிட்ட ஒம்பது ஸ்கின் இருக்குது. அப்புறம் பி நைன்ட்டி வந்து என்கிட்ட ஒன்றே ஒன்று லெஜெண்ட்ரி ரொம்ப நாள் கழிச்சு தான் கிடச்சிது, தீபாவளி கொடுத்தது. மொத்தம் வந்து பி நைன்ட்டி வந்து நம்மகிட்ட ஒம்பது இருக்குது. இந்த கன்னுக்கு ஸ்கின்னு கிடையாது. அப்புறம் தாம்சன், ஆமாம் தாம்சன் தான். தாம்சன் வந்து நம்மகிட்ட எத்தனை இருக்குன்னா ஒம்பது ஸ்கின் இருக்குது தாம்சன். அதில் லெஜெண்ட்ரி தான் நிறையா இருக்கும். ம் சரி, வெற்று வந்து நம்மகிட்ட ரெண்டு ஸ்கின் இருக்குது. எம் எம்ஏசி டென்னா மேக் டென்னா இது இது வந்து நம்மகிட்ட வந்து எத்தனை இருக்குன்னா மொத்தம் எட்டு ஸ்கின் இருக்குங்க. சார்ஜர் இது பாய்சன் பைசன் வந்து நம்மகிட்ட மொத்தம் மூணு ஸ்கின் நாலு ஸ்கின் இருக்குது. எம் டென்னு எம் டென் வந்து நம்மகிட்ட மொத்தம் ஏழு ஸ்கின் இருக்குது. அதில் ஈவோ லெஜெண்ட்ரி இதெல்லாம் இருக்குது. எம் டென் ஏழு இருக்குது. இந்த ஒரு ஸ்கின்னு வந்து எஸ்பிஏஎன் பன்னெண்டா, இது வந்து நம்மகிட்ட ஆறு ஸ்கின் இருக்குது. டபுள் வேரலுக்கு நம்மகிட்ட ஸ்கின்னு கிடையாது. மேக்ஸ் செவனா, இது வந்து நம்மகிட்ட ஏழு ஸ்கின் இருக்குங்க. சார்ஜர் பூஸ்டர் ரெண்டு தான் இருக்குது நம்மகிட்ட. அப்புறம் இந்த ஒரு பொட்டு பொட்டு சரவெடியா, இது வந்து நம்மகிட்ட மட்டும் அஞ்சு ஸ்கின் இருக்குது. ரெண்டு லெஜெண்ட்ரி, மூணு லெஜெண்ட்ரி இருக்குது. அப்புறம் எம் ஃபைவ் எம் ஃபைவ் நைன்ட்டியா, இது வந்து மொத்தத்துலேயே நம்மகிட்ட ரெண்டு ஸ்கின் இருக்குது. அது ஒன்று. அப்புறம் ஏடபிள்யூஎம் ஏடபிள்யூஎம் வந்து என்கிட்ட ஏழு ஸ்கின் இருக்குது. அதில் ஒன்று டைமிங்ஸுங்க. அது மொத்தம் ஆறு ஸ்கின் இருக்குது ஏடபிள்யூஎம். இந்த ஒரு கார் நைன்ட்டி எயிட்டா, இது வந்து நம்மகிட்ட மொத்தம் ஏழு இருக்குது. அதில் ஒன்று டைமிங்ஸ், மொத்தம் ஆறு ஸ்கின் இருக்குது. ஸ்னைப்பர் இது வந்து நம்மகிட்ட அஞ்சு ஸ்கின் இருக்குது. Two forty M two M twenty four வந்து நம்மகிட்ட வந்து மொத்தம் அஞ்சு ஸ்கின் இருக்குது. அப்புறம் இந்த ஒரு ட்ரீட்மெண்ட் கன் ஸ்கின்னு ரெண்டு இருக்குது. அப்புறம் இது ஒன்று ரெண்டு ஸ்கின் இருக்குது. அப்புறம் பிஸ்டல் ஒன்று இருக்குது. அப்புறம் இந்த ஒரு கன்று ஸ்கின்னுக்கு மொத்தம் நாலு இருக்குது. இதுக்கு ஒன்று, இதுக்கு ரெண்டு இருக்குது, இதுக்கு அஞ்சு இருக்குது. எம் தொள்ளாயிரத்தி பதினேழா, இது வந்து ரெண்டு இருக்குது. அப்புறம் இதுக்கு ரெண்டு ஸ்கின் இருக்குது. இதோ மினி கன் வந்து மொத்தம் ஆறு இருக்குது. சார்ஜ் ட்ரீட்மெண்ட் கன் வந்து நம்மகிட்ட மூணு இருக்குது. அப்புறம் ஃபேன் ஸ்கின்னு, ஃபேனு மொத்தம் நம்மகிட்ட இருபத்தஞ்சி ஃபேன் ஸ்கின் இருக்குங்க. வீடியோ பார்க்கலாம், லைக் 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 பண்ணிருக்கேன். சப்ஸ்கிரைப் நாங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் வரும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் போகிற வீடியோ டக்கு டக்குன்னு நோட்டிஃபிகேஷன் வரும். கத்தி ஸ்கின்னு நம்மகிட்ட இருபத்தெட்டு இருக்குது, பார்த்துக்கிடுங்க. கத்தி ஸ்கின்னு டக்கு டக்குன்னு காட்டுவோம். அப்புறம் பேட் ஸ்கின் முப்பத்தஞ்சு இருக்குது. கம்மி தான் அந்த கலெக்ஷன்லாம். நான் கொடுக்கும்போது எதுவுமே எடுக்கல அதிகமாக. கொடுக்கும்போது எடுத்திருந்தேன்னா வந்திருக்கும். கட்டானா மொத்தம் ஒம்பது ஸ்கின் இருக்குது. இது வந்து ஒரு பதிமூணு இருக்குது. இது நிறையா கொண்டு வந்தான், இதை எடுக்கவே இல்லை நான். இது மொத்தம் ஒம்பது இருக்குது. கத்தி பெஸ்ட் ஸ்கின்னு மூணு இருக்குது. கிரனேட் மொத்தம் எழுபத்தி ஆறு கிரனேட் இருக்குங்க. கிரனேடும் கொஞ்சம் கொஞ்சம் ஃப்ரீயாக கொடுத்தது நான் எடுக்கவும் இல்லை. கிரனேடு நம்மகிட்ட கொஞ்சம் கலெக்ஷன் நல்லாயிருக்கும். பழைய கலெக்ஷனும் புது கலெக்ஷனும் மிக்ஸ் ஆகி கிடக்கும். எலைட் பஸ் அது இதுன்னு எல்லாமே மிக்ஸ் ஆகி கிடக்கும் நம்மகிட்ட. அப்புறம் க்ளோவால் மொத்தம் எனக்கு பிடிச்ச க்ளோவால் மொத்தம் க்ளோவால் நாற்பத்தொம்பது க்ளோவால் இருக்குது.
இல்லை ஒன்று டைமிங்ஸில் இருக்கும். மொத்தம் நாற்பத்தெட்டு க்ளோவால் தான் நல்லா இருக்குல்ல, டைமிங்ஸ் தான். க்ளோவால் கலெக்ஷன் நம்மகிட்ட ஹெவியாக இருக்கும். ஸோ கிறிஸ்மஸ்க்கு நம்மளோட ஐடி கலெக்ஷன் போட்டிருக்கோம். அதாவது வீடியோ பார்க்குறோம் லைக் பண்ணலாம், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் வரும், கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் போடுற வீடியோ உங்களுக்கு டக்கு டக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துருவோம். எந்த கன் கலெக்ஷனை போட்டு கலெக்ஷனை போட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வைக்க இதை வச்சுருவோமா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நல்லா நல்ல வீடியோ மீட் பண்ணுறேன். ஸோ எல்லோரும் கிறிஸ்மஸ் நல்லா கொண்டாடுங்க. பாய், see you, tata. டாட்டாவை போட்டுருவோம்.
Chegou a hora, solta o som.